இந்த பொதுக்குழுவில் அந்த ஒரு தீர்மானம் பாஜக ஒரு மெசேஜ் சொல்றாங்க. ஓபிஎஸ் சந்திச்சது மூலமா திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடிக்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்க. இதுக்கு நடுவில் விஜய் வேற இந்த கூட்டணிக்குள்ள வரப்போகிறார் அப்படிங்கிற சில தகவல்களும் இருக்கு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. பொதுவாக அதிமுகவுடைய பொதுக்குழு, அதாவது ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போது இவ்வளவு விதமான அதுக்கான முக்கியத்துவம் இருக்காது. அந்த கட்சிக்கான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அதில் அப்போ இருக்க யார் ஆட்சியில் இருக்காங்களோ இல்லை எதிர்கட்சியாக இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான தீர்மானங்கள் இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த மாதிரியான தீர்மானங்கள் இருக்கும். பெரிய அளவுக்கு ஒரு கவனக்குவியல் இல்லாமல் அந்த பொதுக்குழு வந்து கடந்து போகும். ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா அதிமுகவோட பொதுக்குழு வந்து ஒரு மிக முக்கியத்துவமான இடத்துக்கு வந்து தமிழக அரசியலில் நகர்ந்தது. ஏன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் இரட்டை தலைமையாக அந்த பொதுக்குழு வந்து இது பண்ணுச்சு. அதுக்கப்புறம் சசிகலாவை அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக பொதுக்குழு தேர்ந்தெடுத்து அந்த ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அதெல்லாம் அன்றைக்கி நாள் முழுக்க செய்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸை நீக்கி நான் தான் பொதுச் செயலாளர், நான் எனக்கு தான் எல்லா அதிகாரமும், நான் தான் ஒற்றை தலைமை அப்படிங்கிற இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே அதுக்கு அங்கே நடந்த கலையபரங்கள் எல்லாமே அன்றைக்கி நாள் முழுக்க செய்தி சேனல்களில் வந்து ஆக்குப்பை பண்ணுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அவ்வளவு முக்கியத்துவமான இந்த பொதுக்குழு வந்து ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கப்புறம் வந்து பல முக்கியமான திருப்பங்களோட தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு, அதாவது தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களே இருக்கிற இந்த நிலையில அதிமுகவோட பொதுக்குழு ரொம்ப முக்கியத்துவம் வந்து பெறுது. இந்த பொதுக்குழுவில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, பல தீர்மானங்கள் போட்டாங்க. அதில் முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, கூட்டணி குறித்து முடிவெடுக்கிற அதிகாரம், அதாவது கூட்டணியில் யாரை இணைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரம் வந்து இந்த பொதுக்குழு வந்து கொடுக்குது. ஏன் அந்த முக்கியமான தீர்மானம் இது அப்படின்னு நம்ம கவனிச்சோம் அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதியானப்பவே வந்து ஆ பாஜகவோட கை தான் வந்து அப்பர் ஹேண்டில் இருக்கும், எடப்பாடி பழனிசாமி ஒரு செகண்ட் பெடலில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அமித்ஷா அவர்கள் வெளிப்படையாகவே தமிழகத்தில் என்டிஏவுக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும், எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னதுக்கப்புறமும் இந்த விஷயங்கள் தொடர்ச்சி இருந்துகிட்டே இருந்தது. கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, இந்த மாதிரியான விவகாரங்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பூதாகாரமாக வெடிச்சது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதில் அந்த செய்தியாளர் சந்திப்பில் அமித்ஷா சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு தான் வந்து வெளிப்படையாகவே அறிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அந்த கூட்டணி உறுதியானதுக்கப்புறம் ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாரும் பாஜகவை விமர்சித்து அந்த கூட்டணியிலேருந்து என்டிஏலேருந்து வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் தனியாக அவங்க ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, டிடிவி நான் இனி பாஜகவுக்குள்ளே போகவே மாட்டேன் அப்படின்னு அவர் பாஜக எதிர்நிலைப்பாடை எடுத்து இப்போ வரைக்கும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் வந்து இந்த பொதுக்குழுவில் இந்த தீர்மானம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு வெளியில வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை பத்தி தான் நாங்கள் பேசணும், எல்லாரும் ஒன்றிணைறதை பத்தியும் வந்து விவாதிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம்னு ஏப்ரல் மாதம் சொன்ன அமித்ஷா இப்போ ஏன் ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இது வந்து ஒருவேளை சந்திப்பு மூலமா அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன செய்தி சொல்ல வராரு? ஒருவேளை அதிமுக பிரிஞ்சு இருக்கிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான் அமித்ஷாவும் நினைக்கிறாரா? அந்த டோன்ல தான் இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான புள்ளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க தனியா இருந்துக்கோங்க, என்டிஏக்குள்ளார நாங்கள் இவங்களை வந்து அகாமடேட் பண்ணிக்கிறோம், ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, டிடிவி இவங்க எல்லாரையும் நாங்கள் என்டிஏக்குள்ள வச்சுக்கிறோம், என்டிஏக்குள்ள வச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு சீட்டை கொடுங்க, நாங்கள் பிரித்து கொடுத்துக்கிறோம். அதாவது முன்னாடி அந்த ஏப்ரல் மாதம் பேசினா அந்த பழைய ஃபார்முலாவுக்கே திரும்பவும் பாஜக வராங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து பெறுது. இந்த இடத்துல தான் வந்து இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முழு அதிகாரம் அப்படின்னு அதிமுகவும் பாஜகவுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து பாஸ் பண்றாங்க. அப்படியெல்லாம் நீங்க யாரையும் சேர்த்துற முடியாது, யாரையும் உள்ள வரணும் அப்படின்னா இங்க தமிழகத்துல என்டிஏவுக்கு தலைமை தாங்குற எடப்பாடி பழனிசாமி தான் அதை முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மெசேஜை தான் அதிமுக பாஜகவுக்கு கடத்துறதா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பொதுக்குழுவில் திரு சி வி சண்முகம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கே பி முனுசாமி, இவங்க எல்லாருமே வந்து திமுக மேல வைக்கிற விமர்சனத்தை தாண்டி துரோகிகள் துரோகிகள் நம்மளை இது பண்ணாங்க அப்படின்னு ஓபிஎஸ் டிடிவி மேலதான் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து வச்சாங்க. வெளிப்படையாகவே அந்த விமர்சனங்கள் எல்லாமே இருந்தது. ஸோ அப்படிங்கும்போது பா அதிமுகவும் தயாராக தான் இருக்குது, அப்படியெல்லாம் நீங்கள் கூட்டணிக்குள்ளே சேர்த்துற முடியாதுங்கிற ஒரு உறுதிப்பாடோட தான் அதிமுகவும் களமாடுறதுனால இந்த கூட்டணிக்குள்ள மறுபடியும் ஏதாவது ஓபிஎஸ் டிடிவி வச்சு மறுபடியும் ஏதாவது உரசல்கள் வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதும் வந்து நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை அப்படி உரசல் வரும் பட்சத்தில் இந்த கூட்டணி என்னவாகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இங்கே பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வரியில சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நீங்க அதிமுகலே போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு அதிமுகவோட அனுதாபியா இருக்காரு. இந்த கூட்டணிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியா பாஜக என்ன திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கிற இடத்துல வந்து இருக்காரு. ஸோ அப் அந்த இந்த சூழ்நிலையில அமித்ஷாவுடைய இந்த சந்திப்பு வந்து நயினார் நாகேந்திரனுக்கும் ஏதாவது மெசேஜ் சொல்ல வராங்களா, ஒருவேளை நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த க என்டிஏவை ஃபார்ம் பண்ண போகிறோமா அப்படிங்கிறதும் வந்து தமிழக பாஜகவினரும் சில குழப்பத்தில் அடைஞ்சிருக்காங்க. இப்போ ஏன் இவர் சந்திச்சாரு அப்படின்னு வந்து வெளிப்படையாக பேசுகிறாங்க. ஈவன் ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருக்கிறவங்களும் எதுக்குங்க அவர் போய் சந்திக்கணும், எதுக்கு எங்களுக்கு நேரம் கொடுக்கணும், நாங்கள் அமித்ஷா சந்திக்கிறோம் நான் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சில பதில்களை வந்து அவங்க தரப்பில் வைக்கிறாங்க. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த பொதுக்குழுவில் அந்த ஒரு தீர்மானம் பாஜக ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் சந்திச்சது மூலமாக திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடிக்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்க. இதுக்கு நடுவில் விஜய் வேற இந்த கூட்டணிக்குள்ள வரப்போகிறார் அப்படிங்கிற சில தகவல்களும் இருக்கு. ஸோ அந்த ஈக்குவேஷன் எப்படி போகும் அப்படின்னும் நமக்கு தெரியல. இப்படி இந்த பொதுக்குழு மூலமா பல விதமான விதைகள் வந்து தூவப்பட்டிருக்கு. இது எந்தெந்த விதைகள்லாம் முளைச்சு வரும், எந்தெந்த விதைகள்லாம் மரமாகும், தேர்தல் காலத்துல யார் யார் அறுவடை பண்ண போறா, என்ன மாதிரியான அறுவடைகள் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.